சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நமசிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, சித்திரை திங்கள் முப்பதாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே பதிமூன்று திங்கட்கிழமை, ஆறாம் வளர்பிறை நாள் முழுவதும் புனர்பூசம் விண்மீன் பிற்பகல் மூணு மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எழுநூத்தி நாற்பதாவது திருக்குறள். ஆங்கு அமைவு எய்திய கண்ணும் பயம் இன்றே வேந்து அமைவு இல்லாத நாடு. சித்திரை திங்கள் ஆடு வடிவ மேட வீடு, திருச்செங்காட்டங்குடி, மூன்றாம் திருமுறை. பைங்கோட்டு மலர்புன்னை வரவைகால் வயப்பூர செங்காட்டம் தவிர்த்தன்னை தவிரானோய் தந்தானே செங்காட்டங்குடிமேய சிறு தொண்டன் பணி செய்ய வெங்காட்டுளனலேந்தி விளையாடும் பெருமானே. செந்தன்பும் புனல் பரந்த செங்காட்டங்குடிமேய வெந்த நீர் அணிமார்பன் சிறு தொண்டன் அவன் வேண்ட அந்தன் பூங்களிக்காழி அடிகளையே அடிபரவும் சந்தம் கொள் சம்பந்தன் தமிழுரைப்போர் தக்கோரே. திங்கட்கிழமை நான்காம் திருமுறை. பத்து கொலாம் அவர் பாம்பின்கண் பாம்பின்பல் பத்து கொலாமெயரும் நெறிந்துக்கன பத்து கோலாம் அவர் காயப்பட்டாந்தலை பத்து கோலாமடியார்கள் செய்கைதானே. நிழல்கோள் கேது திருக்காளத்தி மூன்றாம் திருமுறை. நின்று கவளம்பல கொள்கையரொடு மெய்யிலிடு போர்வையரும் நன்றியறியாத வகை நின்ற சிவன் மேவு மலை நாடி வினவில் குன்றில் மலிதுன்று பொழில் நின்ற குளிர் சந்தி முறிதின்று குளவி கன்றினொடு சென்று விழி நின்று விளையாடு காளத்தி மலையே. காடதிடமாக நடமாடு சிவன் மேவு காளத்தி மலையை மாடமொடு மாளிகைகள் நீடு வளர் கொச்சிவைய மன்னு தலைவன் நாடு பல நீடு புகழ் ஞான சம்பந்தனுரை நல்ல தமிழின் பாடலொடு பாடுமிசை வல்லவர்கள் நல்லர் வரலோகமிழிதே. நம்பியாண்டார் நம்பிகள், கச்சியப்ப முனிவர், முதலியாண்டான், ராமர் பிரான், சுப்பஞானியார், ஆகிய அருளாளர்களோடும் திருவேட்களம், திருஆலங்குடி, சீர்காழி, திருப்பாசூர், திருநெல்வேலி ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கழைவடிவ புனர்பூச விண்மீன் மூன்றாம் திருமுறை. மருந்தவை மந்திரம் அருமை நன்னெறி அவை மற்றுமெல்லாம் அருந்துயர்கெடும் அவர் நாமமே சிந்தை செய் நன்னெஞ்சமே பொருந்து தன் புறவினில் கொன்றை பொன் சொரிதரத்துன்று வைம்பூன் செருந்தி செம்பொன் மலர் திருநெல்வேலியுரை செல்வர்தாமே. சிவஞான போதம். செம்மலனுண்டாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. உந்தி என்பது ஆதீனப்பணுவல். கொல்லரித்து ஏலக்குறி எமது இவ்வுரு உள்ளத்தினுள்ளே வைத்து உந்தி வர ஓங்காரம் முச்சரி உந்தி வர. அந்தாதி உள்ளத்தால் உணர்ந்தேன் உடல் தளர்வே ஓடித்திருந்த நிலை நீங்கி தளர்ந்தேன் நடையும் உளம் நடுங்க சாந்தலிங்கப் பெருமானே கிளர்ந்தே எழும் பேராசையெனும் கீழ்மை நீங்கப் பணிகின்றேன் அளத்தற்கரிய நின் பெருமை அறிந்து போற்றும் நிலை அருளே என ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய.